ஒரு தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால், அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இப்படி ஒரு மத்ரஸா ரவுலத்துல் உலமா குருநாகல வாரிய பொருளைக்கு இந்த மத்ரஸா, இப்படி ஒரு மத்ரஸா ஸ்ரீலங்கால இல்லை. இது மத்ரஸாவா இல்லாட்டி அனாதை மடுவுமாண்டு எங்களுக்கு தெரியாமல் இருக்கு. இந்த வீடியோ எல்லாத்தையும் நாங்கள் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் காட்டுறோம். கண்ணியத்துக்குரிய உலம சபை தான் இதுக்கான முடிவு எடுக்கணும். நாங்கள் சொல்கிறது சரியா பிள்ளையான்னு மக்களே யோசிச்சு பாருங்கள். உலம சபையும் இதுக்கு சரியான முடிவு எடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஏனெண்டா எங்களுக்கு தெரிஞ்சு ஸ்ரீலங்காலே இப்படி ஒரு மத்ரஸா எங்கேயுமே இல்லை. ரெண்டு பேத்துற சுயலாபத்துக்காக வேண்டி மத்ரஸாவில் ஓதுற பிள்ளைகளை தின்றத, உடுப்பெடுக்கிறத எல்லாத்தையும் வீடியோ காட்டி காட்டி சதகை செய்கிறாங்க. அதை கொஞ்சம் பாருங்கள்,
எடு அங்கிட்டு விட்டுறை. எடுங்க பாப்பா. இந்த அவருக்கு ஒன்று கொடு. சாப்பாடு போதுமாடா? ஆ போதுமா? எல்லாத்தையும் கூட்டி தின்னு, எல்லாத்தையும் கூட்டி தின்னு, எல்லாத்தையும் கூட்டி தின்னு பாப்பா, எல்லாத்தையும் கூட்டி தின்னு, ஃபுல்லாக கோழியை தின்னு. போதுமா? ஆ நல்லம்மா. ஆ போதுமா? ஒரு சாரம் உங்களுக்கு வேற என்ன உங்களுக்கு உண்டு? யாருக்கு? இவருக்கு பெருசு. என்ன உங்களுக்கு உண்டு? எல்லாம் மடிச்சு வச்சுக்கோ. என்ன உங்களுக்கு உண்டு? தைக்க கொடுக்கணும். வேற யாருக்கு?
நல்லா யோசிச்சு பாருங்க மை மக்களே. மாதம் மாதம் எட்டாயிரம் பீஸ் ஒரு பிள்ளைக்கு இந்த மத்ரஸால எடுக்கிறாங்க. ஸ்ரீலங்காவில் இருக்கிற கஷ்டத்துக்கு மத்தியில் இந்த எட்டாயிரம் கொடுக்குறதே பெரிய விஷயம். இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது சரி தேவைன்னா அவங்களோட உமா அப்பா செய்வாங்க, இல்லாட்டி சம்மந்தப்பட்ட நபர் கொடுப்பாங்க. கொடுத்தாலும் அப்படி கொடுக்கணும். எப்படி? வீடியோ எடுக்காமல் தான் கொடுக்கணும். பெத்த உமா பாப்பாக்கு இதை பார்க்குற நேரம் எவ்வளோ எவ்வளோ ஒரு கவலையாக இருக்கும். அவனோட பிள்ளைகள் ஏதோ சாதனை செஞ்சு கிஃப்ட் எது சரி பரிசு ஏதாவது சரி எடுக்கிறேன்னா அவங்களுக்கு சந்தோஷமாயிக்கும். என் பிள்ளை எப்படி சாதனை செஞ்சு பரிசு எடுக்கிறேன். அடே சாரத்தை கொடுக்குறத வீடியோ எடுக்கிறீங்களேடா, ஐஸ்கிரீம் கொடுக்குறத வீடியோ எடுக்கிறீங்க, தின்றத வீடியோ எடுக்கிறீங்க. இதான் இஸ்லாத்தில் சொல்லியிருக்கு. ஸ்ரீலங்காவில் எந்த மதரசால அவசரம் இப்படி நடக்குதா?
இப்படி காட்டினா தான் உங்களுக்கு கிடைக்கும்டா, வெளிநாட்டில் இருக்கிறவங்க சல்லி கொடுப்பாங்கண்டா, அப்படி காட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி ஒருத்தர் தந்து இதை பார்க்கணுன்னு அவர் சொன்னா அவருக்கு மட்டும் வீடியோ போட்டு காட்டுங்க. ஏன்டா முழு உலகத்துக்கும் காட்டுறீங்க? நீங்கள் காட்டுறதால தான் நாங்கள் எல்லாத்தையும் காட்ட வேண்டிய நிலைமை. அப்போ தான்டா நீங்கள் உள்ள திருந்துவீங்க. இந்த வீடியோலாம் பார்க்குற நேரம் பெத்தம்மாவுக்கு சந்தோஷமாயிக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அவனோட மனசில் அடே எங்களால் ஏலாம் போச்சே, எங்களோட பிள்ளைக்கு சாரம் கொண்டு எடுத்து கொடுக்கன்னு தான் அவங்க யோசிப்பாங்க. இப்படி ஒரு சதக்காவை வந்து இஸ்லாத்தில் எங்கேயுமே சொன்னதில்லை. வீடியோ எடுத்து தான் உண்டு கொடுப்பான்னு அது தேவையும் இல்லை. மதரசால அவ்வளோ ஓதி படித்து இஸ்லாம் தெரிஞ்ச அம்ஜத்திக்கிறார் பிரின்சிபல், அவர் கூட இதை எலவு பண்ணுறேன்டா யார்கிட்ட போயிட்டு நாங்கள் சொல்ல? இஸ்லாத்தில் இல்லாத உண்டு இது. ஸ்ரீலங்காவில் எந்த மதரசாலாவும் சரி இது நடக்குதா? பிள்ளைகளை காட்டி சம்பாதிக்கிறீங்களேடா, அதுதான் கோவமாயிக்கி. ஏண்டா இவனுக்கும் வேறு வழி இல்லை, இவன் செய்கிறது நல்லா மாய்க்கலாம், ஆனால் எங்களை பொறுத்த அளவுக்கு இது தப்பு. நாங்கள் வந்து பப்ளிசிட்டி சதக்காக விரும்பாத ஒரு கூட்டம்னு வச்சுக்குவோம். இதை யார் செஞ்சாலும் அவங்களுக்கு எகேன்ஸ்டாக நாங்கள் வீடியோ போடுவோம். ரவுலத்துல் உலமா பிரின்சிபல் அம்ஜத் பார்த்தீங்கன்னா நம்மளோட மதரசாக்கு வந்து வெள்ள நிவாரண நிதி கொடுக்குறான், பிள்ளைகளோட மூஞ்ச காட்டி வீடியோ எடுத்துக்கொண்டு. இதாடா இஸ்லாம், இதுதான் இஸ்லாத்தில் சொல்லிக்குதா? உங்களுக்கும் சாக்கு நிறைய ரெண்டு வாயை பொத்தி கொண்டு இருக்கிறீங்க. இந்த பாவத்தையும் மற்றது தாலியும் குருவம் கூட ஓத தெரியாத இந்த மூதேவிக்கு நீங்கள் தலப்பை வேற கட்டி வச்சுக்கிறீங்க. இந்த பாவத்தையும் நீங்கள் இந்த ஜென்மத்திலே அனுபவிப்பீங்க. இந்த கள்ளனோடு சேர்ந்த எந்த கள்ளனும் கணக்கு காட்ட மாட்டான். சரி, எங்களுக்கு காட்டல, அல்லாஹ் காட்டி தான் ஆகணும். எத்தனை நாளைக்கு ஓடுது இந்த படம்னு நாங்களும் பார்க்குறோம். அவனுக்கும் வேறு வேலை இல்லாமல் வேறு வழி இல்லாமல் வந்து அவனோட மதரசால வந்து தங்கிட்டான். மாத கணக்கில் இருக்கிறான். என்ன செய்கிறானோ தெரியும் அவனோட மதரசால. அல்லாஹ் தான் காப்பாற்றணும் உங்கள்கிட்டேருந்தும் இந்த பைத்தியத்துக்கிட்டேருந்தும் அந்த ஊர் மக்களையும் அந்த மதரசாவை. அடே, முஸ்லீம்கள் எல்லாத்தையும் தீவிரவாதின்னு சொன்னவனுக்கு ஒரு தலப்பா.
සාහරන් කියන එක්කෙනා මේ රටේ ත්‍රස්තවාදියක් වෙන්න පළවෙනි කාරණේ මේ මුස්ලිම් තමයි.
அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க மௌலவி, அவுட்டாக்கி அனுப்ப தான் பாக்குறீங்க. தண்ணி கேக்குது, அவுட்டா நீ போட, அவசரப்படாதடா, கொஞ்ச நேரம் விளையாட விடுடா. நீ இங்கே இருந்து கூடு வந்து ஓடி வந்து ஒரு கல்லு சரி வைங்க உட வாப்பாவுடைய பேர்ல, மர்ஹூம் இன்னார்ட பேர்ல நான் இந்த வேலையை செஞ்சு கொடுத்தேன்.
மதரசா பிள்ளைகளோட கிரிக்கெட் விளையாடுறான். ஏண்டா இதையும் காட்டுறான் மனுஷருக்கு, ஆனால் அவுட்டாயும் அவுட்டை கொடுக்குறான். இல்லை தண்ணி கேட்குதான். கெட்ட பாவின கூடியா இருந்தால் தண்ணி கேட்காம இருக்குமா அவனுக்கு?
மற்றது மௌத்தா போனவங்களோட பேரில் இதை கெட்டுங்கண்டு ஆள்கிட்ட மற்றவங்கக்கிட்ட கேட்குறான், இதுக்கு டொனேஷன் பண்ணுங்க சொல்லி. முதல்ல உசுரோட ஈக்கிறவனுக்கு கொடுக்க சொல்லுங்கடா, மௌத்தா போனவனுக்கு எல்லாம் பார்த்து கொள்வான். இப்படி இப்படி சொல்லித்தான் சென்டிமெண்ட்டை டச் பண்ணுறேன் மனுஷர்கிட்ட. அந்த கிளவர் தானே அவன்கிட்ட நல்லா இருக்கி, அதில் தான் முட்டாள்கள் மாற்றுறது. அம்ஜத் அம்ஜத்தும் எங்களோட மண்டை பஜ்லி மீக்கங்காலும் உங்கள் ரெண்டு பேர் ஈக்கங்காலும் இந்த நூறு வருஷம் ஆயினாலும் இந்த மத்ரஸாவேல முடியாது. இனி அவன்கிட்ட பொழப்பு இதுதான், இந்த மத்ரஸாவை வச்சு தான் ஓட்டணும். இப்போ கிட்டத்தில் லாஸ்ட் வீடியோலேயும் அவன் சொல்லிக்கிறான், எனக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண இயலாண்டு. அப்போ இதுதான் அவன்கிட்ட இன்கம் இன்கமிங் வர பிளேஸ்.
நீங்கள் இந்த செயல் செஞ்சையில தாண்டா ஜாஹ்ரான் என்ற ஒருத்தனை உருவாக்கினீங்க, தீவிரவாதியா மாத்தினீங்க. மூ ஆறு பேர் சேர்ந்து இருநூத்தி ஐம்பது பேரோட உயிர் எடுத்தான். அவன் உயிர் எடுக்கிறதுக்கும் அவன் தீவிரவாதியா மாறுறதுக்கும் முதல் காரணம் இந்த முஸ்லீம் சமுதாயம். இன்றைக்கு நல்ல என்ன வச்சுக்கோ, நான் இந்த மனசால சொல்றேன், வேண்டிய ஒரு போலீஸ்ல போயிட்டு கொடு, வேண்டிய சிஐடியில போயிட்டு கொடு. සිංහලෙන් කියන්නම්, සහරාන් කියන එක්කෙනා මේ රටේ ත්‍රස්තවාදියක් වෙන්න පළවෙනි කාරණේ මේ මුස්ලිම් තමයි.
ரவுலத்துல் உலமா பிரின்சிபல் அம்ஜத், நல்லா கேட்டிங்களா? அவன் ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா முஸ்லீம்களையும் தீவிரவாதின்னு சொல்கிறான், உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறான். உங்களுக்கு சல்லி கொடுத்தேன்னா நீங்கள் வந்து இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவையும் தலப்பா கெட்டி சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுங்க போல மத்ரஸாக்கு. ஏன்னா எங்கட அம்ஜத்தை பார்த்தா, அதாவது ரவுலத்துல் உலமா பிரின்சிபலை பார்த்தா இஸ்ரேல்லேருந்து ஆதாரம் வந்தாலும் எடுத்து சாக்குள்ளே போட்டுக்கொள்வார். அதே மாதிரி கேரக்டர் தான் போடல நீங்கள். என்ன ஏன்னா ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா முஸ்லீம்களையும் தீவிரவாதின்னு அவனோட வாயிலே சொல்கிறான். இதுக்கு மேலே உங்களுக்கு ஆதாரம் என்ன வேணும்? அதை தான் போட்டு காட்டுறோமே நாங்கள். இப்படியெல்லாம் பேசிட்டு தான் உங்களோட மத்ரசால வந்து தஞ்சம் பூ பூந்துகிறான். இவனோட பிள்ளைகள் பலவரும் எங்களுக்கென்று அது அவ்வளோ நல்லதாக படுவது இல்லை. இவன் நல்லவன் இல்லை. ஏன்னா என்ன கொஞ்ச நாளில் மதரசா பிள்ளையோட கிட்னியை களை எடுத்து விற்றாலும் விற்றுருவான். நோம்பு கிடைச்ச ஆயிரத்தி ஐநூறு கிலோ அரிசியை ஒழிச்சவன், அது அவனோட வாயில சொன்னான்னு கூட. அதனால் கண்ணியமிக்க எங்களோட உலம சபை தான் இங்கே என்ன நடக்குதுன்னு, இந்த மதரசாவில் என்ன நடக்குதுன்னு பார்த்து இந்த ஸ்ரீலங்கா மக்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். இவனை அந்த மதரசாலேருந்து அடித்து விரட்டணும். இந்த மண்டை பஜ்லிக்கு சல்லி கிடைக்கிறேன்டா எந்த ரேஞ்சுக்கும் இறங்குவான். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல். இவனை கண்ட இடத்துல கல்லால் அடிங்க, சைத்தானுக்கு கல் அடித்து நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
ஒரு தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.